வணக்கம். கல்வான் பள்ளத்தாக்குல ஒரு மோதல் நடந்துச்சு இல்லையா? அப்போ சீனா ஏதோ ஒரு பயங்கரமான ரகசிய ஆயுதத்தை பயன்படுத்தி இந்திய வீரர்களை உருக வச்சுட்டு தான் ஒரு அமெரிக்க செனட்டர் சொல்லியிருக்கார். இது பல நியூஸ் ஆர்டிகல்ஸ்லயும் வந்திருக்கு. கேட்கும் போதே கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு அமெரிக்க செனட்டரே பார்லிமெண்ட்ல பேசுற அளவுக்கு என்ன விஷயம் இது? முதல்ல இந்த சொல்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் தெளிவா பாத்துருவோம். அமெரிக்க பார்லிமெண்ட் கமிட்டி விசாரணையில தான் இது பேசப்பட்டிருக்கு. ஒரு செனட்டர், பேரு சொல்லல, ஆனா ஒரு பதவி முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, சீனா ஒரு ஸ்பெஷல் டைப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெப்பன், அதாங்க மின்காந்த ஆயுதம், அதை யூஸ் பண்ணாங்களாம். அது வந்து சிம்பிளா சொன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இல்லைன்னா எனர்ஜியை ஒரு டார்கெட் மேல குவிய வச்சு தாக்குற மாதிரி ஒரு டெக்னாலஜி. அந்த ஆயுதத்தால இந்திய வீரர்கள் மெல்ட் ஆயிட்டாங்க, அதாவது உருகிட்டாங்கன்னு அவர் சொன்னதா நியூஸ் பரவுது. இது கல்வான் இன்சிடென்ட் டைம்ல நடந்துச்சுன்னு சொல்றாங்க.
இது கிட்டத்தட்ட 2 வருஷம் முன்னாடி நவம்பர் 2020ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா VOA வெளியிட்ட ஒரு கட்டுரையில இருந்து தான் வர ஆரம்பிக்குது. இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். VOA வந்து ஒரு பிரைவேட் நியூஸ் ஏஜென்சி இல்ல. இது அமெரிக்கா அரசாங்கத்தோட ஃபண்ட்ல அவங்களோட ஃபாரின் பாலிசியோட ஒரு அங்கமா இயங்குற ஒரு இன்டர்நேஷனல் பிராட்காஸ்டர். அந்த VOA கட்டுரையில சீனால இருக்கிற ரென்மன் யூனிவர்சிட்டியோட இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் ப்ரொஃபசர் ஜின் கான்ராங் அப்படிங்கிறவரை கோட் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொஃபசர் ஒரு செமினார்ல பேசும்போது கல்வான் சம்பவம் நடந்தப்போ சீன வீரர்கள் இந்திய வீரர்கள் மேல ஒரு வகை மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்தினதா சொன்னாருன்னு VOA news போட்டுச்சு. இந்த ஜின் கான்ராங் பாத்தீங்கன்னா சீனால கொஞ்சம் பாப்புலரான, சில சமயம் நேஷனலிஸ்ட் கருத்துக்களை சொல்ற ஒரு அகாடமிக். VOA news படி ப்ரொஃபசர் ஜின் கான்ராங் சொல்லதா சொல்லப்பட்டது என்னன்னா, சீன வீரர்கள் இந்த ஆயுதத்தை இந்திய வீரர்கள் பிடிச்சிருந்த ஒரு மலை உச்சி மேல யூஸ் பண்ணாங்களாம். யூஸ் பண்ண ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள அங்கிருந்த இந்திய வீரர்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சாம். அதனால நிக்க முடியாம தடுமாறி அவங்க பிடிச்சிருந்த இடத்துல இருந்து பின்வாங்க வேண்டியதா போச்சுன்னு அவரு சொன்னாரு. அதாவது முக்கியமான சில மலை உச்சிகளை இந்தியா முதல்ல கைப்பற்றின பிறகு இந்த ஆயுதத்தை வச்சு சீனா அவங்கள பின்வாங்க வச்சதுங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஆனா அமெரிக்க செனட்டர் சொல்றது உருகிட்டாங்கன்னு. இது எப்படி இவ்ளோ பெரிய வித்தியாசமா மாறுச்சு?
முதல்ல ப்ரொஃபசர் சொன்னதா சொல்லப்படுறதே, அதாவது அந்த வாந்தி பின்வாங்கல், அதுவே சீனா அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு தகவல். சீனா அப்படி ஒரு ஆயுதத்தை அந்த சண்டையில யூஸ் பண்ணதா சீனா ராணுவமோ அரசாங்கமோ எங்கேயுமே ஒத்துக்கல. ஆனா இந்த தகவல் வெஸ்டர்ன் மீடியாக்கு போனதும் அது இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டுச்சு. சில நியூஸ் பேப்பர்ஸ்லாம் மைக்ரோவேவ் அவன் மாதிரி மலை உச்சிகளை மாத்துனாங்கன்னு கூட ஹெட்லைன் போட்டாங்க. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு இப்போ அமெரிக்க செனேட்டர் இந்த மிகைப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்படாத தகவலை எடுத்து அதை இன்னொரு படி மேல போய் உருகுனாங்கன்னு அமெரிக்க பார்லிமெண்ட் கமிட்டில சொல்றாரு.
அப்போ இது வெறும் தகவல் பிழை மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதாவது நோக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
பொதுவா இந்தியாவும் சீனாவும் பார்டர் பிரச்சனை இருந்தாலும் சரி, மத்த தளங்கள்ல ஒரு வலுவான உறவை வளர்த்துக்கிறத அமெரிக்கா அவ்வளவா விரும்புறது இல்லைங்கிறது ஒரு கருத்து இருக்கு. குறிப்பா இப்போ ரஷ்யா, சீனா, இந்தியா மாதிரி நாடுகள் சில விஷயங்கள்ல ஒன்னா சேர்ற மாதிரி தெரியறத அமெரிக்கா அவங்களோட உலகளாவிய செல்வாக்குக்கு ஒரு சவாரா பார்க்கலாம்.
இந்தியாவுக்கான புது அமெரிக்க தூதர் வரப்போறவர் கூட செனட் விசாரணையில இந்தியாவை சீனாவிலிருந்து தள்ளி வைக்கிறதான் தன்னோட முக்கியமான நோக்கம்னு சொன்னதா குறிப்பிடப்பட்டிருக்கு.
இது அமெரிக்காவோட பொதுவான நிலைப்பாட்டை ஓரளவு காட்டுது. இந்தியா சீனா உறவு ரொம்ப மோசமா தான் இருக்கு, சமாதானத்துக்கே வழி இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க இது மாதிரி கூற்றுகள் உதவலாம். குறிப்பா கொஞ்ச நாள் முன்னாடி உஸ்பெகிஸ்தான்ல SCO மாநாடு நடந்துச்சு இல்லையா, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு. அங்க இந்திய பிரதமரும் சீன தலைவரும் சந்திச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் இந்த பேச்சு அடிபடுறது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். SCO வந்து ஆசியாவுல பாதுகாப்பு, பொருளாதாரம் இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு அமைப்பு. அந்த மீட்டிங்ல ரெண்டு தலைவர்களும் சந்திச்சது ஒரு ஃபார்மாலிட்டின்னு இந்தியா சொன்னாலும் அது உலக அளவுல கவனிக்கப்பட்டுச்சு. அந்த சந்திப்பு ஒரு சின்ன முன்னேற்றமோ இல்ல பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதாவோ ஆயிடக்கூடாதுன்னு, இல்ல இல்ல நிலைமை ரொம்ப மோசம், சீனா இப்படியெல்லாம் பண்ணிருக்குன்னு காட்ட இது மாதிரி செய்திகள் வரலாம்.
இந்திய பிரதமரும் சீன தலைவரும் சாதாரணமா பேசிக்கிட்ட போட்டோஸை பார்த்து சில அமெரிக்க மீடியா இல்லனா அனலிஸ்ட்ஸ் அதிர்ச்சி அடைஞ்சதாகவும் ரெண்டு நாடுகளும் நெருங்கி வர்றதா அவங்க விரும்பலைங்கிற மாதிரியும் கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்துச்சு.
அதோட போன ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல சில பாலிசிஸ் இருந்துச்சு.
இந்தியா மேல வரி போட்டது, ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்கினதுல சில உரசல்,
அது மாதிரி விஷயங்கள் இந்தியாவை ஒருவேளை சீனா, ரஷ்யா கூட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக்கிடுமோன்னு ஒரு கவலை அமெரிக்க தரப்புல இருந்ததாகவும் அந்த சோர்ஸ் சொல்லுது. இந்தோ பசிபிக்ல சீனாவை பேலன்ஸ் பண்ண இந்தியா வேணும்னு அமெரிக்கா நினைக்குது. ஆனா தன்னோட பாலிசியாலேயே இந்தியா வேற பக்கம் போயிடுமோன்னு கவலைப்படுது. இந்த மாதிரி சூழ்நிலையில கல்வான் மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல சீனா இப்படி ஒரு கொடூரமான ஆயுதத்தை யூஸ் பண்ணுச்சுன்னு மிகைப்படுத்தி சொல்றது இந்திய பொது கருத்தையும் பாலிசி மேக்கர்ஸையும் சீனாவுக்கு எதிரா திருப்பவும் இந்தியா சீனா நெருக்கத்தை தடுக்கவும் ஒரு கருவியா பயன்படலாங்கிற பார்வையும் இருக்கு. இது வந்து பெர்செப்ஷன் மேனேஜ்மெண்ட், அதாவது கருத்துக்களை நிர்வகிக்கிற ஒரு டெக்னிக்கா இருக்கலாம். வீரர்கள் உருகினாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. ஜப்பான்ல ஹிரோஷிமா நாகசாகி மேல போட்ட அணுகுண்டோட விளைவுகளோட ஒப்பிட்டு பேசுறாங்க. அணுகுண்டு தாக்குதல்ல தப்பிச்சவங்களோட தோல் உருகி தொங்குன மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதோட ஒப்பிடும்போது கல்வான்ல அப்படி எதுவுமே நடந்ததா எந்த தகவலும் இல்ல.
அப்போ அந்த சீன ப்ரொஃபசர் சொன்னதா சொல்றாங்களே, வாந்தி, உடம்பு முடியாம போறது, அது நடந்திருக்க வாய்ப்புண்டா?
அந்த ப்ரொஃபசர் அப்படி சொன்னதா VOA சொல்லுது, அவ்வளவுதான். அதை யாருமே சுயாதீனமா உறுதிப்படுத்தல. இன்னொன்னு, அப்படி ஒரு விளைவை ஏற்படுத்துற அளவுக்கு சக்தி வாய்ந்த மின்காந்த ஆயுதங்கள் இன்னும் பரவலா பயன்பாட்டுக்கு வரல. அதெல்லாம் பெரும்பாலும் டெஸ்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஒருவேளை ரொம்ப கம்மி பவர்ல கூட்டத்தை கலைக்கிற மாதிரி நான் லீத்தல் வெப்பன்ஸ் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் உருக வைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது இல்ல.
இந்திய தரப்பு இத பத்தி என்ன சொல்லுது?
இந்திய ராணுவம் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெப்பன் இல்ல மைக்ரோவேவ் வெப்பன் யூஸ் பண்ணாங்கங்கிற நியூஸ் பரவ ஆரம்பிச்ச உடனேயே, அதாவது நவம்பர் 2020லயே இத ரொம்ப தெளிவா மறுத்துட்டாங்க. இந்திய அரசாங்கத்தோட official fact check unit PIB fact check இந்திய ராணுவத்தோட ஒபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில கோட் பண்ணி இந்த செய்தி போலியானது, ஃபேக் நியூஸ்னு ரொம்ப கிளியரா அறிவிச்சாங்க. இந்திய ராணுவமே நேரடியா இப்படி நடக்கலன்னு மறுத்ததுக்கு அப்புறம் பல வருஷம் கழிச்சு அதே கதைய அதுவும் இன்னும் அதிகப்படுத்தி ஒரு அமெரிக்கன் செனட்டர் பேசுறது தான் இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம்.